ஹலோ வேஸ், அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்கான 2025 ஆங்கில புத்தாண்டு பலன்கள். உழைப்பு, தன்னம்பிக்கை. ஆம், அன்றாட வாழ்க்கையில ஏற்படும் நெளி சுழிகளை அறிந்து அதற்கேற்ப வாழ கற்றுக்கொண்டவர்களே உங்கள் 9வது ராசியில இந்த ஆண்டு பிறப்பதால பணவரவு உயரும், எதிர்ப்புகள் அகலும், கடன் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்காக ஓயாம உழைப்பீங்க, முகப்பொலிவு, ஆரோக்கியம் கூடும், வீட்டுல சுபகாரியம் நடக்கும், வாகனத்தை மாற்றுவீங்க, பூர்வீக சொத்தை சீர் செய்வீங்க. நீண்ட நாட்களாக திட்டமிட்டபடி இப்போது உங்க ரசனைக்கேற்ப வீடு அமையும். உறவினர் வீட்டு விசேஷங்களை முன்னின்று நடத்துவீங்க. எதிர்பார்த்த பணம் வரும். புத்தாண்டு தொடக்கம் முதல், அதாவது 17/5/2025 வரை உங்கள் ராசிக்கு 6ஆம் வீட்டுல கேது பகவான் நிற்பதால உங்களிடம் பழகும் நண்பர்கள், உறவினர்களின் பலம் பலவீனத்தை உணர்வீங்க. மகான்கள், ஆன்மீகவாதிகளை சந்தித்து ஆசி பெறுவீங்க. வெளிவட்டாரத்துல மதிக்கப்படுவீங்க. ராசிக்கு 12ஆம் வீட்டுல ராகு நிற்பதால மற்றவர்களுக்காக ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. கடந்த காலத்துல ஏற்பட்ட இழப்புகள், ஏமாற்றங்களை நினைச்சு அவ்வப்போது மனம் கலங்குவீங்க. 18/5/2025 முதல் வருடம் முடியும் வரை கேது 5ஆம் வீட்டில் அமர்வதால பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்க. உங்களின் உயர்கல்வி, உத்தியோகம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் தாமதமாக முடியும். ராகு 16ஆம் வீட்டில் அமர்வதால திடீர் பணவரவு உண்டு. வேற்று மதத்தவர்கள் உதவுவாங்க. சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும். தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள்ல இணைவீங்க. இந்த ஆண்டு பிறப்பு முதல், அதாவது 15/5/2025 வரை குரு உங்கள் ராசிக்கு தனத்தானத்தில் அமர்ந்திருப்பதால எதிர்பார்த்த தொகை கைக்கு வரும். கோடீஸ்வர யோகமோ லட்சாதிபதி யோகமோ கைக்கு வரும். திருமணம், சீமந்தம், கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகளால வீடு களை கட்டும். எல்லா வகையிலும் நன்மை உண்டாகும். ஆனா 14/5/2025 முதல் வருடம் முடியும் வரை உங்கள் ராசிக்கு குரு 3ஆம் வீட்டிலே அமர்வதால ஒரே நாள்ல முக்கியமான 4-5 வேலைகளை பார்க்க வேண்டி வரும். முக்கிய கோப்புகளை கையாளும் போது அலட்சியம் வேண்டாம். வருட தொடக்கத்துல சனி பகவான் உங்கள் ராசிக்கு 11ஆம் வீட்டுல தொடர்வதால திடீர் யோகம், பணவரவு உண்டாகும். பாதி பணம் தந்து முடிக்கப்படாமல் இருந்த சொத்தை மீதி பணம் தந்து பத்திரப்பதிவு செய்வீங்க. வழக்கு சாதகமாகும். அரசாங்கத்தால ஆதாயம் உண்டு. உங்களால பயனடைந்தவங்க இப்போது உங்களுக்கு உதவ முன்வருவாங்க. வருட தொடக்கத்துல சனி பகவான் உங்கள் ராசிக்கு 11ஆம் வீட்டுல தொடர்வதால திடீர் யோகம், பணவரவு உண்டாகும். பாதி பணம் தந்து முடிக்கப்படாமல் இருந்த சொத்தை மீதி பணம் தந்து பத்திரப்பதிவு செய்வீங்க. வழக்கு சாதகமாகும். அரசாங்கத்தால ஆதாயம் உண்டு. உங்களால பயனடைந்தவர்கள் இப்போது உங்களுக்கு உதவ முன் வருவாங்க. 29/3/2025 முதல் சனி பகவான் 12ஆம் வீட்டில் அமர்வதால இக்காலகட்டத்தில் வீண் செலவுகள், கடன் பிரச்சனை, திடீர் பயணங்கள், கவலைகள் வந்து செல்லும். வாகனத்தில் செல்லும் போது சாலையை கடக்கும் போதும் கவனம் தேவை. வியாபாரிகளே இரவு பகலாக உழைத்தோம் ஆதாயம் பார்க்க முடியாம இருந்த நிலை அனைத்தும் மாறும். இனி தொலைநோக்கு சிந்தனையோடு முதலீடு செய்து லாபம் பார்ப்பீங்க. கடையை வேறு இடத்துக்கு மாற்றுவீங்க. வேலையாட்களை நம்பி தொழில் ரகசியங்களை சொல்லிக் கொடுக்கவும் வாடிக்கையாளர்களின் வருகை அதிகரிக்கும். பர்னிச்சர், ஹோட்டல், லாட்ஜ், ஏற்றுமதி இறக்குமதி, நீச பொருட்களால ஆதாயம் அடைவீங்க. புது ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். உத்தியோகத்தர்களே உங்களை குறை கூறிய மேலதிகாரி மாற்றப்படுவார். உங்கள் மேல சுமத்தப்பட்ட பொய் வழக்குகளை வெற்றி பெறுவீங்க. உங்களின் திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் அமையும். அதிகாரிகளுடன் இருந்த மோதல் போக்கு நீங்கும். மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். வேறு சில வாய்ப்புகளும் தேடி வரும். கணினித்துறையினர் இதை விட வேற நல்ல வேலைக்கு போகலாம் என்றிருந்தாலும் சரியான வாய்ப்பு இல்லாம தவித்த நிலை மாறும். இப்போது கூடுதல் சம்பளத்தோடு நல்ல வேலை கிடைக்கும். ஆக மொத்தம் இந்த புத்தாண்டு கட்டுக்கடங்காத செலவுகளை ஏற்படுத்தி கடினமாக உழைக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளினாலும் தன்னம்பிக்கையால சாதிக்க வைப்பதாக அமையும். முக்கியமாக மேசராசி 2025ஆம் ஆண்டுக்கான உங்களுக்கு நடக்க போகும் 25 முக்கியமான விஷயங்கள். மேசத்தில் பிறந்த நீங்கள் சிங்கம் போல இருப்பீங்க. முக்கியமாக அனுபவ அறிவும் அன்பும் நிறைந்த நீங்கள். உங்களுக்கு 2025 புத்தாண்டுக்கு பிறகு எப்படி? 1, உங்கள் ராசிக்கு 9வது ராசியில, அதாவது தனுசு ராசியில 2025 புத்தாண்டு பிறக்கிறது. ஆகவே பணவரவு உயரும், எதிர்ப்புகள் நீங்கும். 2, இந்த புத்தாண்டுக்கு பிறகு கடன் பிரச்சனையில் இருந்து உங்களை விடுவிப்பதாக அமையும். அதற்கான உழைப்பை அதிகப்படுத்துவீங்க. 3, வாகனம் சொத்து தொடர்பாக மாற்றங்கள் உண்டு. பழைய வாகனத்தை மாற்றுவீங்க. சொந்த வீடு தொடர்பாக நெடுநாளாக திட்டமிட்டபடி உங்கள் ரசனைக்கேற்ப வீடு அமையும். உங்கள் ராசிக்கு லாப வீட்டில் சுக்கிரன் நிற்கும் போது புத்தாண்டு பிறப்பதால வருமானம் உயரும். எதிர்பார்த்த பணம் வரும். வருங்கால திட்டங்கள் பூர்த்தியாகும். கௌரவ பொறுப்புகள் தேடி வரும். சொந்த ஊர்ல மதிக்கப்படுவீங்க. சனி 11ஆம் வீடான லாப வீட்டுல தொடரும் காலத்துல வசதி வாய்ப்புகள் பெருகும். வருமானம் உயரும். வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல ஆதாயம் உண்டு. 6, சமூக அமைப்புகள்ல புது பதவிகள் தேடி வரும். சிலர் வெளிநாடு சென்று வருவீங்க. ஷேர் மூலம் பணம் வரும். அரசால ஆதாயம் அடைவீங்க. 7, புது வேலைக்கு முயற்சி செய்தவங்களுக்கு நல்ல பதில் கிடைக்கும். தற்காலிக பணியில் இருப்பவங்க நிரந்தரமாக ஆக்கப்படுவீங்க. கேது பகவான் சஞ்சாரப்படி ஏப்ரல் 25 வரையிலும் நண்பர்கள் உறவினர்களின் பலம் பலவீனத்தை உணர்வீங்க. மகான்கள் ஆன்மீகவாதிகளை சந்தித்து ஆசை பெறுவீங்க. வெளிவட்டாரத்துல மதிக்கப்படுவீங்க. 9, மே மாதம் முதல் பிள்ளைகள் மூலம் ஆதாயம் உண்டு. பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்வீங்க. ஏனோ அவர்களின் உயர்கல்வி உத்தியோகம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் தாமதமாக முடியும். 10, ராகுவின் சஞ்சாரப்படி கடந்த கால இழப்புகள் குறித்து கவலைகள் உண்டாகும். கர்ப்பிணி பெண்கள் தூரத்து பயணங்களை தவிர்ப்பது நல்லது. பூர்வீக சொத்துக்கள பிரச்சனை வெடிக்கும். 11, ஆனா மே மாதத்துக்கு பிறகு திடீர் பணவரவு உண்டு. சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும். தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள்ல இணைவீங்க. 12, வருட முற்பகுதியில குரு பகவான் தனஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால எதிர்பார்த்த தொகை கைக்கு வரும். திருமணம், சீமந்தம், கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகளால வீடு களை கட்டும். எல்லா வகையிலும் நன்மை உண்டாகும். வருட பிற்பாதியில வேலை பளு அதிகரிக்கும். 13, இளைய சகோதர வகையில மனத்தாங்கல் வரும். முக்கிய கோப்புகளை கையாளும் போது அலட்சியம் வேண்டாம். 14, வியாபாரத்துல தொலைநோக்கு சிந்தனையோடு முதலீடு செய்து லாபம் பார்ப்பீங்க. கடையை வேறு இடத்துக்கு மாற்றுவீங்க. தொழில் ரகசியங்களை வெளியே சொல்லிக் கொண்டிருக்காதீங்க. வாடிக்கையாளர்களின் வருகை அதிகரிக்கும். 15, இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் புது ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். முக்கியமாக பர்னிச்சர், ஹோட்டல், லாட்ஜ், ஏற்றுமதி, இறக்குமதி, நீச பொருட்களால ஆதாயம் உண்டு. 16, உத்தியோகத்தர்கள் எனில் உங்களுக்கு எதிராக அதிகாரிகள் வேறு இடத்துக்கு மாற்றப்படுவாங்க. உங்கள் மீதான பொய் வழக்குகள் நீத்து போகும். திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்புகள் கிடைக்கும். 17, புது வேலைக்கு முயற்சி செஞ்சவங்களுக்கு நல்ல பதில் கிடைக்கும். தற்காலிக பணிகளை இருப்பவங்க நிரந்தரமாக்கப்படுவாங்க. 18, கணினித்துறையினர் இதை விட வேறு நல்ல வேலைக்கு போகலாம் என்று எண்ணியிருந்த உங்களின் எண்ணம் நிறைவேற வாய்ப்புண்டு. கூடுதல் சம்பளத்துடன் நல்ல வேலை கிடைக்கும். 19, குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. எதிர்பார்த்தபடி பணவரவு உண்டாகும். வெளிநாட்டில் இருக்கும் அன்பர்களால ஆதாயம் உண்டு. 20, வெளிவட்டாரத்துல மதிப்பு மரியாதை உயரும். உறவினர்கள் நண்பர்கள் வீட்டு விசேஷங்களை முன்னின்று நடத்துவீங்க. 21, புது காரியங்களை உங்களின் ஆலோசனைக்காக பலரும் காத்திருப்பாங்க. ஆளுமையும் நிர்வாகத்திறனும் கவனிப்பை பெற்று தரும். 21, இனிய வார்த்தைகள் இரும்பு கதவை திறந்துவிடும் என்பதை புரிந்தவர் நீங்கள். ஆகவே இங்கிதமான பேச்சால காரியம் சாதிப்பீங்க.
22 வேற்றுமொழி பேசுபவர்களால ஆதாயம் உண்டு, உதவிகள் உண்டு. வீடு வாங்குவீங்க. சிலருக்கு புது தொழில் தொடங்கும் வாய்ப்பு உண்டாகும். சங்கம், ட்ரஸ்ட் ஆகியவற்றில் சேருவீங்க. 24 புறநகர் பகுதியில் மனை வாங்க திட்டமிடுவீங்க. அதற்காக பூர்வீக பணிகள் தொடங்குவதற்கான சூழ்நிலைகள் அமையும். வீட்டில் தடைப்பட்ட சுபகாரியங்கள் குறித்து பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம் உண்டாகும். 25 எதிலும் அகலக்கால் வைக்க வேண்டாம். சில விஷயங்களை நீங்களே முன்னின்று முடிப்பது நல்லது. சிறு பிரச்சனைகள் ஏதேனும் வந்தா பெரிதுபடுத்த வேண்டாம். பெரியவர்களின் ஆலோசனைக்கு முக்கியத்துவம் கொடுங்க. இந்த பொருட்களை மறந்தும் கடனாக கொடுக்காதீங்க. தரித்திரம் தாண்டவமாடும். நம் வீட்டில் பயன்படுத்திய விளக்கை நாம் யாருக்கும் தானமாக கொடுக்கக்கூடாது. முக்கியமாக நாம் சில பொருட்களை கண்டிப்பாக தானம் வழங்கக்கூடாது. அது நம் வீட்டில் தரித்திரத்தை ஏற்படுத்தும். அந்த பொருட்கள் குறித்து இங்கு பார்க்கலாம். துடைப்பம். நம் வீட்டில் பயன்படுத்தும் துடைப்பத்தை யாருக்கும் தானமாக கொடுக்கக்கூடாது. துடைப்பத்தில் மகாலட்சுமி வாசம் செய்வதாக நம்பிக்கை உள்ளது. அதனால இந்த துடைப்பத்தை கண்டிப்பாக பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கு தானமாகவோ கடனாகவோ கொடுக்கக்கூடாது. கிழிந்த துணி. வஸ்திர தானம் என்பது மிகவும் நல்லது. ஆயுள நீடிக்கும், பெரிய புண்ணியத்தை சேர்க்கும். ஆனால் அதற்கு புதிதாக துணிகளை தனியாக வாங்கி தானம் கொடுக்க வேண்டும். ஆனால் எக்காரணம் கொண்டும் லேசாக நெருப்பட்ட கிழிந்த துணிகளை கண்டிப்பாக தானமாக கொடுக்கக்கூடாது. லேசாக கிழிந்த துணிகளை கண்டிப்பாக தானம் பண்ணக்கூடாது. சமயத்தில் நாம் நமக்காக ட்ரெஸ் வாங்குவோம். ஆனால் அது நமக்கு மிகவும் பெரிதாகவோ அல்லது சிறிதாகவோ அமைந்துவிடும். அது போன்ற துணிகளை தானமாக கொடுக்கலாம். ஆனால் கண்டிப்பாக நாம் நீண்ட நாட்கள் பயன்படுத்திய துணிகளை தானமாக கொடுக்கக்கூடாது. உப்பு. மகாலட்சுமி வாசம் செய்வதில் மிகவும் பிரதானமான பொருள் உப்பு. நாம் வீட்டில் பயன்படுத்தும் உப்பை கடனாகவோ தானமாகவோ யாருக்கும் கொடுக்கக்கூடாது. அதே போல நாமும் உப்பை தானமாக யாரிடமும் வாங்கக்கூடாது. நாம் எத்தனை நெருக்கமாக பழகினாலும் யாருக்கும் உப்பை கடனாக கொடுக்கக்கூடாது. நாம் யாரிடமாவது வாங்கினாலும் உடனே பணத்தை கொடுத்து விட வேண்டும். முக்கியமாக கூர்மையான கத்தி. நாம் வீட்டில் பயன்படுத்தும் கூர்மையான கத்தி, கத்திரிக்கோல், அரிவாள், அரிவாள் மனை, ஊசி, சுத்தியல் போன்ற கூர்மையான பொருட்களை நாம் யாருக்கும் கடனாக கொடுக்கக்கூடாது. எத்தனை பழையர்களாக இருந்தாலும் அரிவாள் மனை போன்ற பொருட்களை கொடுப்பது நல்லதல்ல. தேவைப்பட்டால் நாம் அதிகமாக ஒரு அரிவாள் மனையை வாங்கி வீட்டில் வைத்துக் கொள்ளலாம். விளக்கு. நம் வீட்டில் பயன்படுத்திய விளக்கை நாம் யாருக்கும் தானமாக கொடுக்கக்கூடாது. நம் வீட்டில் எண்ணெய் ஊற்றி பயன்படுத்திய விளக்கை கண்டிப்பாக யாருக்கும் தானமாக கொடுக்கக்கூடாது. முன்பு நம் வீட்டில் தீபம் ஏற்றிய விளக்கு இப்போது நம் வீட்டில் பயன்படுத்தாவிட்டாலும் அதை தானமாக யாருக்கும் கொடுக்கக்கூடாது. அதே சமயம் புதிதாக விளக்கை வாங்கி நாம் பரிசாக அளிப்பதில் தவறில்லை. குறிப்பாக குத்து விளக்கை தானமாக கொடுக்கக்கூடாது. பொதுவாக உடைந்த கண்ணாடி, சாமி சிலைகள், போட்டோக்கள் ஆகியவற்றை நாம் தானமாக கொடுக்கக்கூடாது. குறிப்பாக என்ன தானம் செய்தால் என்ன பலன் அறிவோம். தானம் என்பது தனக்கே இல்லாத நிலை வரும் வரை தருவதாகும். இந்து மதப்படி தான தர்மத்தின் வகைகள் மற்றும் அவற்றை செய்வதால் கிடைக்கும் பலன்களை பற்றி பார்க்கலாம். தீபதானம். 1. தீபதானம். இஷ்ட தெய்வ ஆலயங்களில் மாதம் ஒரு முறை 10 தீபம் ஏற்றினா கண் கோளாறுகள் தீரும். ஏழை மற்றும் கோவில்களுக்கும் மின்விளக்கு வசதி செய்து கொடுத்தா பார்வை திறன் எப்போதும் பாதுகாக்கப்படும். 2. நெய்தானம். பாவக்கிரக திசை நடப்பவர்கள், நோய் தொல்லையால் அவதிப்படுபவர்கள் வெண்கல கிண்ணத்தில் சுத்தமான நெய்தானம் செய்ய வேண்டும். அனைத்து விதமான நோய்களும் தீரும். 3.
ஆடைதானம். பிறந்த நட்சத்திர நாளில் ஆடைதானம் செய்வது மிக நன்று. ஆயுள் விருத்தி, குழந்தைகள் சிறு வயதில் இறந்து விடுவது தடுக்கப்படும். கண்டாதி தோஷம் விலகும். வியாழக்கிழமை அன்று ஆடைதானம் செய்வதால பெண்ணிடம் நல்லுறவும் சுகபோக பாக்கிய விருத்தியும் உடல் வலிமையும் உண்டாகும். 4. தேன் தானம். புத்திர பாக்கியம் இல்லாதவர்கள், கர்ப்பப்பை வலிமை இல்லாதவர்கள் வெண்கல பாத்திரத்தில் தாராபலன் உள்ள நட்சத்திரத்தன்று சுத்தமான தேனை தானம் செய்ய வேண்டும். 5. அரிசி தானம். பூர்வ ஜென்ம தோஷங்கள் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் விலக ஏழை அல்லது பிராமணர்களுக்கு அரிசி தானம் செய்ய வேண்டும். யாருக்கு வீடு வாசல் இல்லையோ அவர்களுக்கு தானம் செய்தால்தான் நாம் தானம் செய்த பலன் நமக்கு உண்டு. 6. கம்பளி பருத்தி தானம். வாயு சார்ந்த நோய் உள்ளவர்கள், வயது முதிர்ந்தவர்களுக்கு கம்பளி தானம் செய்தால் நோய் தீரும். வெண்குஷ்டம் அறிகுறி தென்பட்டா பருத்தி தானம், அதாவது பருத்தி உடைகள் செய்து அதிலிருந்து மீண்டு விடலாம். அதே போல சில பொருட்களை இலவசமாக கொடுக்கக்கூடாது என்றும் சொல்வார்கள். இது குறித்து வாஸ்துசாஸ்திரத்திலும் சொல்லப்பட்டுள்ளது. தானமாக நாம் கொடுப்பது பிறருக்கு உபயோகமாக இருக்க வேண்டும். நாம் பயன்படுத்தாத பொருட்களை அடுத்தவர்களுக்கு தானமாக தருவதில் பிரயோஜனமே கிடையாது. எந்த பொருளை தானமாக தந்தாலும் அந்த தானத்தின் மூலம் தானம் பெற்றவர் முழுமையாக பலனை அடைய வேண்டும். அப்போதுதான் நம்முடைய பாவங்கள், கர்ம வினைகள் குறைக்கப்படும். அதற்காக பழைய துணிகளை பிறருக்கு தருவது தானமாக கருதப்பட மாட்டது. அப்படியே பழைய துணிகளை தந்தாலும் அதை துவைக்காம கிழிந்து போய் தரக்கூடாது. இதனால பாவம் தான் அதிகமாக வந்து சேரும். அந்த வகையில புதிதாக வாங்கிய குடை, செருப்பு, கம்பளி, புதிய ஆடைகள், அரிசி, பருப்பு, எண்ணெய், பூசணிக்காய், பாய், நல்ல சாப்பாடு போன்றவற்றை புதிதாக வாங்கி தானமாக தரலாம். இது அனைத்துமே பிறருக்கு பயன்களை பெற்றுத்தரும். கச்சிப்பு. அதே போல நண்பர்களிடமிருந்து இலவசமாக சில பொருட்களை பெறக்கூடாது என்பார்கள். குறிப்பாக ஒருவரிடமிருந்து இலவசமாக உப்பு எடுத்து உபயோகிக்கக்கூடாது. இது கடன் சுமையை அதிகரிக்க செய்து உடல் ஆரோக்கியத்துக்கும் பாதிப்பை தந்துவிடும். அதனால உப்பை இலவசமாக யாருக்கும் தரக்கூடாது. இலவசமாக கச்சிப்பையும் பயன்படுத்தக்கூடாது. பிறரிடமிருந்து கச்சிப்பை வாங்கினா அவர்களுடன் உறவு முறிந்துவிட வாய்ப்புள்ளதா. குடும்ப உறுப்பினர்களுக்கும் உறவு சேர்ந்துவிடும். அதனால யாரிடமிருந்தும் இலவசமாக கர்ச்சிப்பை எடுக்கவோ அல்லது யாருக்கும் கொடுக்கவோ கூடாது. எண்ணெய், சனியுடன் தொடர்புடைய இரும்பு பொருட்களையும் யாரிடமிருந்து இலவசமாக பெறக்கூடாது. இதுவும் வறுமையை தந்துவிடும். ஊசி, எண்ணெய் போன்றவற்றையும் பிறரிடமிருந்து பெறக்கூடாது, தரவும் கூடாது. இவை அனைத்துமே குடும்ப பொருளாதாரத்தை சீரழித்துவிடும் என்கிறார்கள். முக்கியமாக கர்ணன் செய்யாத தானம் எது? ஆம், தானத்தின் மேன்மையை பற்றி வள்ளுவர் நமக்கு தெளிவாக உணர்த்துகிறார். பொதுவாக தானம் 3 வகைப்படும். அவை தலைப்பட தானம், இடைப்பட தானம், கடைப்பட தானம். மேலும் தேவர்களுக்கும் மனிதர்களுக்கும் கொடுக்கப்படுவதாக 42 வகையான தானங்கள் உண்டு. அனைத்து தானங்களையும் விட உயர்ந்ததாகவும் சிறப்பானதாகவும் போற்றப்படுவது அன்னதானம் மட்டுமே. எந்த ஒரு பொருளையும் மற்றவர்களுக்கு தானம் செய்யும் போது பெறுபவர்களுக்கு மனநிறைவு இருக்கவே இருக்காது. இன்னும் வேண்டும், இன்னும் வேண்டும் என்றே சொல்வார்கள். ஆனால் போதும் என்ற மனநிறைவை பெறுபவருக்கு தரும் தானம் அன்னதானம் மட்டுமே. மகாபாரதத்தில் கௌரவர்களுடன் இருந்தபோது அனைவராலும் விரும்பப்படுபவனாக திகழ்ந்தவன் கர்ணன். அதற்கு காரணம் அவன் செய்த தான தர்மம். யார் என்ன கேட்டாலும் இல்லை என்று சொல்லாதவன். இப்போதும் நம் கொடையின் சிறப்பை பற்றி கூறும்போது கர்ணனை தான் குறிப்பிடுகிறோம். அந்த அளவுக்கு தானம் செய்வதில் சிறந்து விளங்கியவன் தான் கர்ணன். மகாபாரத போரில் மடிந்த கர்ணன் நேரடியாக சொர்க்கத்துக்கு செல்கிறான். அங்கே அவனுக்கு அனைத்து விதமான வசதிகளும் கிடைக்கின்றன. ஆனால் பசி மட்டும் வாட்டி எடுக்கிறது. சொர்க்கத்துல பசி எடுக்காது என்று சொல்வார்கள். ஆனால் நமக்கு மட்டும் பசி வாட்டி வதைக்கிறது, வாட்டி எடுக்கிறது.
என்று சிந்தித்துக் கொண்டிருந்த போது நாரத மகரிஷி தோன்றுகிறார். சரி, சந்தேகத்தை நாரதரிடம் கேட்கலாம் என்று முடிவு செய்கிறான் கர்ணன். நாரதரே, சொர்க்கத்தில் பசி போன்ற உணர்வுகள் தோன்றாது என்று கேள்விப்பட்டுள்ளேன். ஆனால் எனக்கு மட்டும் பசி வாட்டி எடுக்கிறது ஏன் என்று கேட்கிறான். அதற்கு நாரதர், உன் பசி போக ஒரு வழி இருக்கிறது. உன் ஆள்காட்டி விரலை உன் வாயில் வைத்துக்கொள், உனக்கு பசிக்காது என்றார். அதன்படி கர்ணன் தன் ஆள்காட்டி விரலை வாயில் வைத்ததும் பசி நீங்கி விடுகிறது. ஆனால் விரலை எடுத்தா மீண்டும் பசி வந்து வாட்டுகிறது. அதற்கான காரணத்தை தெரிந்து கொள்ள மீண்டும் நாரத மகரிஷியை நினைக்கிறான் கர்ணன். நாரத மகரிஷியும் கர்ணனுக்கு எதிராக தோன்றுகிறார். அவரிடம், நாரதரே, நீங்கள் சொன்னது போல என் ஆள்காட்டி விரலை வாயினுள் வைக்கும் போது எனக்கு பசி அடங்கி வருகிறது. ஆனால் என் விரலை வாயிலிருந்து எடுத்து விட்டா மீண்டும் பசிக்கிறதே, என்ன காரணமாக இருக்கும் என்கிறான் வருத்தத்தோடு. நாரதர், கர்ணா, உன் வாழ்க்கையில அத்தனை தானங்களையும் செய்தனே, அன்னதானத்தை மட்டும் செய்ததில்லை. அதனால்தான் இங்கே உனக்கு பசி ஏற்படுகிறது. ஆனால் ஒரே ஒரு முறை அன்னசத்திரம் எங்கே இருக்கிறது என்று கேட்ட ஒருவருக்கு உன் ஆள்காட்டி விரலால வழிகாட்டியுள்ளாய். அதனால தான் உன் ஆள்காட்டி விரல் மட்டுமே அன்னதான பலன் பெற்றது என்கிறார் அவர். அன்னதானத்துக்கு வழிதான் காட்டினோம், அதற்கு இவ்வளவு புண்ணியம் என்றால் அன்னதானம் எவ்வளவு உன்னதமானது என்பதை உணர்ந்தான் கர்ணன். மீண்டும் ஒரு பிறவி எடுக்க வேண்டும், அப்போது தானத்தில் சிறந்த அன்னதானத்தை அளப்பரிய வகையில் செய்ய வேண்டும் என்று பரம்பொருளிடம் வேண்டிக் கொள்கிறான். முக்கியமாக தான தர்மத்துக்கு உள்ள வித்தியாசம் என்ன? கோயிலுக்கு சென்று வந்த பின் தானம் செய்தால் புண்ணியம் சென்று விடுமா? தான தர்மம் செய்வதன் முக்கியத்துவம் என்ன? தானத்துக்கும் தர்மத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? கோயிலுக்கு சென்று வந்த பின் தானம் செய்வதால நம் புண்ணியங்கள் குறையுமா என பல கேள்விகளுக்கு விடை இதுதான். தான தர்மம் இரண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? ஏழைகளின் சிரிப்பில் இறைவனை காணலாம் என்பார்கள். இந்த உலகில் படைக்கப்பட்ட அனைத்து உயிரினங்களுக்கும் படியளப்பவன் இறைவன். அவனின்றி ஒரு அணு அசையாது. அதே போல அவன் கொடுக்க முடிவெடுத்தால் யாராலும் தடுக்கவும் முடியாது. அப்படி இருக்க பலரின் கேள்வியாக சந்தேகமாக இருக்கும் விஷயம், கோயிலுக்கு சென்று விட்டு வெளியில் வரும்போது தான தர்மங்கள் செய்யலாமா? அப்படி தானம் செய்தால் நாம் கோவிலில் தெய்வத்தை வணங்கிவிட்டு வந்த அருள் போய்விடும் என சிலர் கருதுகின்றனர். தான தர்மம் இரண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? தான தர்மம் செய்வதற்கு முன் நாம் தானம் என்றால் என்ன, தர்மம் என்றால் என்ன என்பதை புரிந்து கொள்வது அவசியம். ஆம், இதற்கான ஒரு குட்டி கதை இதுதான். மகாபாரத போரில் அர்ஜுனன் அம்புகளால் துளைக்கப்பட்ட கர்ணன் உடல் கர்ணன் உயிர் பிரிந்து தனது தந்தையான சூரியதேவனுடன் சிவபெருமானை வணங்கி சொர்க்க பேறு பெற்றார். அதைத் தொடர்ந்து ஆழ்ந்த சிந்தனைக்கு சென்ற சூரியதேவன் பல தான தர்மங்களை செய்த கர்ணன் உயிர் எப்படி பிரிந்தது, இது அநியாயம் அல்லவா என குழம்பிய நிலையில இருந்த சூரியதேவன் முன் ஈசன் தோன்றி, சூரியதேவா, என்ன உன் மனக்குழப்பம் என கேட்டார். ஈசனே, பல தான தர்மங்களை செய்து வந்த கர்ணன், ஆனால் போரில் எப்படி அவன் உயிரிழந்தான்? அவனின் புண்ணியங்கள் கிருஷ்ணன் தானமாக பெற்றதால கர்ணன் பலியானது அவனது விதி என வைத்துக் கொண்டாலும் அவன் செய்த புண்ணியங்கள் அவனை காக்கவில்லையே, இது அநீதி அல்லவா என கேட்டார். அதற்கு பதிலளிக்கும் விதமாக சிவபெருமான், நிறைய மனிதர்களுக்கு ஏற்பட்டிருக்கும் மனக்குழப்பம் தான் உனக்கும் கேள்வியாக இருந்துள்ளது. தானம் தானம் என்பது ஒருவர் கேட்ட பின் அல்லது அவருக்கு தேவையானது இது என மற்றவர் சொல் கேட்டு அவரின் தேவையை பூர்த்தி செய்வதுதான் தானம்.
இது புண்ணிய கணக்கில் சேராது. ஏனென்றால் ஒரு நாட்டில் உள்ள ஒருவனின் தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டியது அந்த நாட்டின் அரசன், அதாவது தற்போது பிரதமர், முதலமைச்சர், அமைச்சர் பெருமக்கள் மட்டுமல்லாது அது சாதாரண பொதுமக்களின் கடமை என்று கூட சொல்லலாம். ஆனால் தர்மம் என்பது யாரும் கேட்காம அவருக்கே தெரியாம அவருக்கு செய்யக்கூடிய நன்மையாகும். இதுதான் புண்ணிய கணக்கில் சேரும். பசியால வாடும் ஒருவர் தன் பசியை கூறி கேட்டா அது தானம். அதுவே அவன் பசி அறிந்து அவன் கேட்காமலே அவனுக்கு உணவு அல்லது உதவி செய்வது தர்மமாகும். கர்ணனின் புண்ணியங்கள். கிருஷ்ணர் பல தர்மங்களை செய்து ஈட்டிய கர்ணனின் புண்ணியங்களை தானமாகத்தான் பெற்றார். அதனால தான் அவர் சாதாரண மனிதர் ஆனார். அதனால தான் அவனின் உயிர் பிரிந்தது. இப்போது புரிகிறதா என ஈசன் கேட்டார். புரிகிறது இறைவா. இந்த உலகத்துல இந்த உலகில் அனைவருக்கும் மூலகாரணமாக ஈசன் இருக்கிறார் என்பது நன்றாக புரிகிறது என்றார் சூரியதேவன். சரி வாருங்கள், நாம் எப்பொழுது தானம் செய்யலாம் என்பதை பார்ப்போம். இந்த உலகில் படைக்கப்பட்ட மனித பிறவில ஏற்றத்தாழ்வு உள்ளதை ஒப்புக்கொண்டே ஆக வேண்டியுள்ளது. சிலர் செல்வந்தராக, சிலர் பணமில்லா ஏழையாக வாழ்கின்றனர். படைக்கப்பட்ட ஒவ்வொருவருக்கும் ஒரு தனி திறமை இருக்கும் என்பதை போல ஏழையோ செல்வந்தனோ அவர்களுக்கு என்ற சுக துக்கத்தையும் வைத்துள்ளான். ஒருவனுக்கு உதவ அல்லது தானம் செய்ய நினைத்தால் ஒரு நொடி கூட தாமதிக்காது. அப்படி தாமதித்தா ஒருவேளை நம் மனது மாறக்கூடும். அதனால நாம் அந்த தானம் செய்ய முடியாம கூட நம் மனது மாறி போகக்கூடும். ஆம், இந்த உலகில் படைக்கப்பட்ட அனைத்து உயிரினங்களுக்கும் அருள்பாலிப்பவன் இறைவன். அவனை வணங்கினாலே, அவன் பெயரை சொன்னாலே அருள் கிடைக்கும். அதே போல அவன் வழங்கும் அருளை யாராலும் பறிக்க முடியாது. அதனால கோயிலுக்கு சென்று விட்டு வெளியில் வரும்போது தானம் செய்வதில் எந்த தவறும் இல்லை. பலரும் இறைவனின் அருள் போய்விடும் என நினைக்கின்றனர். ஆனால் கோயிலுக்கு செல்லும் போதே தர்மம் செய்துவிட்டு செல்கின்றனர். முக்கியமாக தான பலன். கோயிலுக்கு வெளியே ஒரு முதியவர் பசியால் வாடியபடி பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தார் என்றால் அவருக்கு நாம் உடனடியாக உணவு வாங்கி தரலாம், அல்லது அதை வாங்கி சாப்பிட பணத்தை கொடுக்கலாம். அதை விடுத்து நான் சுவாமி தரிசனம் செய்துவிட்டு வருகிறேன், அடுத்து உனக்கு தர்மம் செய்கிறேன் என சொன்னால் என்ன பலன் இருக்கிறது? தானமாக கிடைத்த நீதியை போல தாமதமாக செய்யக்கூடிய தர்மமும் வீண் தான். அதனால்தான் உங்களால் முடிந்த போதெல்லாம் தான தர்மங்களை செய்வது அவசியம். நாம் செய்த தானத்தால நமக்கு இதனால என்ன புண்ணியம் கிடைக்கும், எவ்வளவு கிடைக்கும் என கணக்கு போட்டு தானம் செய்வதால எந்த பலனும் ஏற்படாது. அதை விடுத்து நாம் செய்த தர்மத்தால அதை பெற்றவர்களுக்கு என்ன பலன் கிடைக்கும், அதனால அவர் மகிழ்ந்தாரா என்பதுதான் முக்கியம்.